H S G அப்படிங்கிறது ஹிஸ்டோசால்பிங்கோகிராம். இதில் வந்து இது ஒரு டே கேர் ப்ரொசீஜர் தான், அனஸ்தீஷியாலாம் எதுவும் தேவை கிடையாது. இது வந்து பெண்களில் மென்சஸ் ஆகிட்டு ஒரு அஞ்சாவது நாள்லேருந்து பத்தாவது நாள் அந்த டைமில் தான் வந்து இந்த டெஸ்ட் வந்து நம்ம பண்ணுவோம். இந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மைல்டாக ஒரு பெயின் கில்லர் இல்லைன்னா ஆன்டிபயோட்டிக் அந்த மாதிரி உங்கள் பொசிஷன் கொடுப்பாங்க. கான்ட்ராஸ்ட் டை அதை வந்து பெண்களோட கர்ப்பப்பை உள்ளே நம்ம செலுத்திட்டு எக்ஸ்ரே எடுப்போம். ஸோ அப்படி செலுத்திட்டு எடுக்கிறப்ப அந்த கர்ப்பப்பையோட சைஸ் எப்படி இருக்குது, ஷேப் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பக்கம் கருக்குழாய் டியூப்ல ஏதாவது பிளாக் இருக்கா இல்லை நல்லா இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த டெஸ்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த டெஸ்ட்டோட சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பெருசாக எதுவும் கிடையாது. இதில் வந்து ஒரு மைல்டாக ஒரு வெஜினல் ப்ளீடிங் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கிராம்ப்ஸ் மைல்டாக இருக்கும், அது இல்லைன்னா ஒரு லைட்டாக ஒரு ஃபெயிண்ட் ஆகிற மாதிரி டிஸ்னஸ் இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்எஸ்ஜி. இது சேம் HSG மாதிரியே தான், ஆனால் ஸ்கேன் கைடடாக அல்ட்ராசவுண்ட் வச்சு பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இது தவிர்த்து லேப்ரோஸ்கோபி, ஹிஸ்டோஸ்கோபி இருக்குது. ஹிஸ்டோஸ்கோப்பியில் வந்து கர்ப்பப்பையோட உள் பகுதி எப்படி இருக்குது, அதோட சைஸ் என்ன, ஷேப் என்ன, இதெல்லாமே தெரிஞ்சுக்கலாம். லேப்ரோஸ்கோபி மூலமாக இன்னும் டீட்டெயில்டாக டியூப்ஸ் ஏதாவது இன்ஃபெக்ட் ஆயிருக்கா, அது பிளாக் இல்லாமல் இருக்காங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.